Hi friends, welcome to Saiju's lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் நவராத்திரி இரண்டாம் நாள் தான் பார்க்க போகிறோம். கோலம் போட்டாச்சு, அதுக்கப்புறமா விளக்கேற்றியாச்சு, விளக்கேற்றி சாமி கும்பிட்டாச்சு. இன்றைக்கான பிரசாதம் பார்த்தீங்கன்னா புளியோதரையும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் வந்து பானகம் கரைச்சி வச்சாச்சு. இப்போ எங்கள் அக்கா பாடுவாங்க, அந்த பாட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
ஆடி கொண்டாரந்த வேடிக்கை காண கண் ஆயிரம் வேண்டாமோ. ஆடி கொண்டாரந்த வேடிக்கை காண கண் ஆயிரம் வேண்டாமோ. நாடி துதிப்பவர் பங்கில் உறைபவர், நாடி துதிப்பவர் பங்கில் உறைபவர் நம்பர் திருச்செம்பொன்னம்பலவாண ஆடி கொண்டாரந்த வேடிக்கை காண கண் ஆயிரம் வேண்டாமோ. ஆரணவ மணி மாலைகளாட, ஆரணவ மணி மாலைகளாட, ஆடும் மரவம் படம் விரித்தாட, ஆரணவ மணி மாலைகளாட, ஆடும் மரவம் படம் விரித்தாட, சீரணி கொன்றை மலர் தொடையாட, சிதம்பர தேராட, சீரணி கொன்றை மலர் தொடையாட, சிதம்பர தேராட, பேரணி வேதியர் தில்லை மூவாயிரம் பேர்களும் பூசித்து கொண்டு நின்றாட, பேரணி வேதியர் தில்லை மூவாயிரம் பேர்களும் பூசித்து கொண்டு நின்றாட, காரணக்கு ஆளி எதிர்த்து நின்றாட, கனக சபை தனிலே, காரணக்கு ஆளி எதிர்த்து நின்றாட, கனக சபை தனிலே, ஆடி கொண்டாரந்த வேடிக்கை காண கண் ஆயிரம் வேண்டாமோ.
இந்த பாட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் இந்த பேக்ரவுண்டில் வந்து சத்தம் கேட்டிருக்கும், அது வந்து மழை பெஞ்சிச்சு, அதனால் அந்த சத்தம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.